ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள் நம்ம தோட்டத்துக்கு வந்திருக்கோம். அங்கே வந்து நம்ம கொஞ்சம் வேலை இருந்துச்சு, அந்த வேலையை பார்த்துட்டு இப்போ வந்து பூச்செடி பாருங்கள், செவ்வரளி பூ பூத்துருக்கு. பூ வந்து சாமிக்கு பறிச்சுட்டு போகலான்ட்டு இப்போ நான் பூ பறிக்க போகிறேன். வாங்க பூ பறிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள் பூ. எல்லா பூவும் பறிச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு எவ்வளோ பூ நம்மளுக்கு கிடச்சிருக்குன்னு காட்டுறேன். நீங்களும் இது மாதிரி உங்கள் வீட்டில் இடம் இருந்துச்சுன்னா ஒரு பூச்செடி வச்சு, பூ மல்லிகைப்பூ செடி, கனகாம்பரம் செடி இது மாதிரி வைங்க.
இப்போ நம்ம தோட்டத்தில் பூத்த பூவை நம்ம பறிக்கும்போது நம்மளுக்கு மனசில் எவ்வளோ ஒரு சந்தோஷம் இருக்குன்னு அந்த விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அந்த தோட்டத்தில் விளைஞ்ச பூவை பறிக்கும்போது எவ்வளோ மகிழ்ச்சி இருக்குங்கிறது அது விவசாயம் பண்ணுறவங்களுக்கு தான் அந்த மகிழ்ச்சி என்னான்னு தெரியும். இப்போ அது மாதிரி நான் வந்து நம்ம சாமி படத்துக்கு பூ போடணும் அப்படின்ட்டு நான் காலையிலே போய் ஒரு ஒம்பதரை மணிக்கெல்லாம் போய் இப்போ பூவெல்லாம் பறிச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இப்போ இந்த பூ கொஞ்சோண்டு இடமா இருந்தாலும் ஒவ்வொருத்தவங்களும் பூச்செடி நடுங்க அப்படின்னு நான் ஒவ்வொரு பதிவுலையும் எதுக்கு சொல்கிறேன்னா, நம்ம அவசரத்துக்கு நம்ம கிராமத்தில் இருக்கோம் அப்படின்னா நம்ம அவசரத்துக்கு பூ வேணும். பாருங்கள் உயர போயிருக்கு, அதையும் வளைச்சி நான் வந்து இப்போ பறிக்கிறேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த செவ்வரளி பூ வந்து நம்மளுக்கு வ கன்று வச்சு கொஞ்ச நாள்லேயே பூக்க ஆரம்பிச்சிடும். நாங்கள் வந்து இது வந்து எங்கள் மருமக பொண்ணு ஊர்லேருந்து கொண்டு வந்து வச்சாங்க. இதுவும் செம்பருத்தி கன்றும் கொண்டாந்து திருவிடைமருதூர்லேருந்து கொண்டாந்து வச்சாங்க. இப்போ நல்லா பூத்துருச்சு பாருங்கள். இப்படி பூக்கும்போது அந்த வாசம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு இதாக நம்மளுக்கு அந்த அந்த மணங்கிறது தனியாக தெரியும். சில பேர் சொல்லுவாங்க மணக்காது இந்த பூ அப்படிம்பாங்க. அதெல்லாம் கிடையாதுல்ல, அந்த மணங்கிறது நம்ம அந்த மணத்தை கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கப்புறம் நம்ம பூ எப்படி நம்மளுக்கு நம்மளுக்கு தேவையானது நம்மளுக்கு வீட்டுக்கு வேணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து பறிச்சுக்கிறோம் பார்த்திங்களா. டக்குன்னு நான் இப்போ காலையில் போனேன். நான் வந்து எதர்ச்சியாக சரி சும்மா பார்த்துட்டு வருவோம், தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களை பார்த்துட்டு வருவோங்கிறதுக்காக போனேன். போனோடனே அந்த பூ நல்லா பூத்து குலுங்கிக்கிட்டு இருந்தாங்க. சரி நம்ம கையோட வீட்டுக்கு பறிச்சுட்டு போயிடுவோம் பூவை அப்படின்ட்டு பாருங்கள், அப்படியே கொத்து கொத்தாக கொத்து கொத்தாக ரோஜா பூ மாதிரியே இருக்கும். நம்ம ரோ ரோஜா பூ எப்படி இருக்கோ பன்னீர் ரோஸ் இருக்குது பாருங்க, அதே மாதிரி கலர்லேயே இருக்குது பாருங்க. அதனால் எனக்கு பறிக்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒவ்வொரு கிளையாக வளைச்சி வளைச்சி நான் பூ பறிக்கிறேன் பாருங்கள். வீடியோ யார் எடுக்கிறதுன்னு கேட்டால் அங்கே ஒரு அடி பைப்பு இருக்குது, அந்த பைப்பில் வச்சுட்டு நான் இப்போ பூவெல்லாம் பறிச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம பூ நம்ம வீட்டுக்கு தேவையான பூ நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம பறிச்சுக்கிட்டோம் பாருங்கள். எவ்வளோ சந்தோஷமாக எனக்கு ரொம்ப. எங்கள் வீட்டுக்கு போனேன் அப்படின்னா அங்கே உள்ள செடி மரம் இதெல்லாம் பார்க்கும்போது இந்த கிளி கிளி கத்துற சவுண்டு, கிளி புறாலாம் வந்து நம்ம எங்கள் வீட்டு காய் ஒன்று இருக்குது அதில், இந்த மாதுளங்காய் பிஞ்சு. அது வச்ச நாள்லேருந்து அதில் நாங்கள் பறிக்கிறதே கிடையாது. அணில் சாப்பிடும், இல்லைன்னா புறா வந்து சாப்பிடும். நான் அதனால் புறாவுக்கே விட்டுறது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செம்பருத்தி பூ இருக்குது பாருங்க. செம்பருத்தியெல்லாம் இந்த எல்லோ கலர் செம்பருத்தி அவ்வளோ நல்லாயிருக்கும். இப்போ இப்போ அதுவும் நிறையா பூத்துருக்காங்க. எல்லா செம்பருத்தியும் நான் பறிச்சுக்கிட்டு பறி பறிக்கிறேன் பாருங்கள். ஒவ்வொரு செம்பருத்தியாக உங்கள்கிட்ட காட்டிட்டு தான் நான் பறிக்கிறேன். இப்போ பூ வந்து எவ்வளோ அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Okay, thanks.